பிரபாகரனுக்கு ஆபத்து வரும்போது கருணாநிதி காப்பாற்றினாராம். இவர் போய் பெயில் எடுக்க போனான். இவர் பேரே நாட்டு வக்கீல், பெயில் பெட்டிஷனே ஃபில்லப் பண்ண தெரியாத சைதாப்பேட்டையில் இருந்தாராம், வக்கீலர் சங்க தலைவராக இருந்தாராம் எம்ஜிஆர் ஆட்சி இருக்கும்போது. அப்போ பிரபாகரன் பிடிபட்டாராம். உடனே கருணாநிதி இவருக்கு ஃபோன் பண்ணி, யோ பிரபாகரன் பிடிபட்டான், அவர் உடனடியாக பெயில் எடு.
1983க்கு முன்பாக பிரபாகரன் கைது செய்யப்படுகிறார். சைதாப்பேட்டை நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுகிறார். அவர் கைது செய்யப்பட்ட போது அவருக்கு யாருமே ஆதரவு கிடையாது. என்னிடத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் பிரபாகரன் கோர்ட்டுக்கு வர்றான். அப்ப நான் சைதை நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விடுதலை புலியை சார்ந்த பிரபாகரனை ரிமாண்டுக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த பிரபாகரனை எப்படியாவது நீ ஜாமீனில் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
இவர் போய் பெயில் போட்டாராம். பெயில் எப்படி போடுறதுன்னே தெரியாத. இப்போ போய் ஒரு பெயிலை போட சொல்லுங்க ஆர்எஸ் பாரதியை, பெயில் போடவே தெரியாது. பிரபாகரனுக்கு பெயில் போட்டான். அது அப்பட்டமானது கருணாநிதி தான். கருணாநிதி எப்போ பிரபாகரனை கவுத்தலான்னு இருந்தார், 1.5 லட்சம் இலங்கை தமிழர்களை கொன்று குவித்த கருணாநிதி அன்னைக்கு பிரபாகரனை போய் பெயில் எடுக்க விடுவாங்களா? என்ன யார்கிட்ட காதில் பூ சுத்துறீங்க? இலங்கை தமிழர்கள்லாம் உங்களை வந்து தமிழின துரோகின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா நீங்கள் தமிழ் இனத்தை காக்க பிரபாகரனுக்கு பெயில் எடுக்க சொன்னாராம். உங்களுக்கு பெயில் பெட்டிஷனே ஃபில்லப் பண்ண தெரியாது, இவர் போய் பெயிலை போட்டார். ஊரை ஏமாத்துறதுக்கு இப்படியா பேசுகிறீங்க? உண்மையை தான் சொல்கிறேன். இதில் என்னென்ன இது நடந்ததை சொல்லணும்ல, ஊரை ஏமாத்துறதா இருந்தால். இதுதான் நடந்த கதை. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க. எந்த காலத்திலும் இலங்கை தமிழர்களுக்கும் கருணாநிதி அவர்கள் பிரபாகரனுக்கோ இது ஒட்டுமொத்த இலங்கை தமிழர்களுக்கோ நல்ல எண்ணத்துடன் அவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே இல்லை.